ஸ்ரீ சாயி சத்குருவாணி சீரடி சாய்பாபாவின் அருள்வாக்கு எழுபத்தி ஐந்து. அசாந்தியற்ற ஒரு அங்குல இடம் கூட இப்பூமண்டலத்தில் எங்கும் கிடையாது. சாந்தியை தேடி இங்கும் அங்கும் ஓடி அலைந்து இன்னும் அதிக அசாந்தியுடையவனாகிறாய். உனக்கு சாந்தியை உண்டு பண்ண வேகமாக நான் வருகின்ற போது அதைவிட மிக வேகமாக நீ நகர்ந்து போகிறாய். ஒரு கணமேனும் நிலையற்றவருக்கு என் உதவி எப்படி கிடைக்கும்? உன் அசாந்தி ஏதாக இருந்தாலும் அது பௌதீக உலகிற்கு சம்பந்தமானதே. பௌதீக உலகினை நம்பி இருக்கும் வரை சுகம் துக்கம் வராமல் எப்படி இருக்க முடியும்? அவற்றை யாரும் தடை செய்ய முடியாது. கம்பளி புழு ஒருமித்த தியானத்தால் பட்டாம்பூச்சியாக மாறிவிடுகிறது. அருவருப்பாக தென்படும் கம்பளி புழு பட்டாம்பூச்சியாகி இன்பத்தை உண்டு பண்ணுகிறது. நன்மை தீமையை ஆய்ந்து தெரிந்து கொள்ளக்கூடிய மனிதர்கள் யாராகிலும் கூட சுக துக்கங்களுக்கு ஆளாக மாட்டார்கள். நான் உன்னுடனேயே இருக்கிறேன். உன் பாரத்தை என்மேல் கிடத்து. சித்த விருத்தியை சாவதானம் செய்து கொண்டு என் மீது உன் பார்வையை திருப்பு. என்னையே தியானி. நிச்சயமாக நான் உனக்கு சாந்தியை அளிப்பேன். நிலையாய் உட்கார். என் வார்த்தைகளின் மீது நம்பிக்கை வை. ஜெய் சாய்ராம். ஜெய் குரு தேவதத்தா.